அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை ஏழுமலை அப்படின்றவருக்கு துறிஞ்சிக்குப்பம் சித்தேரி ஆத்துவாம்பாடி போஸ்ட் போலூருக்கு வந்துட்டு இந்த வலை போகுது. ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா வந்து நம்மகிட்ட வலை கேட்டிருந்தாப்புல. கட்டை விரல் சைஸு வலையை பார்த்தா உங்களுக்கு தெரியும். கட்டை விரல் நுழையிற சைஸ் தான். நான்கு கிலோ வரும் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் கேஜி. இது ஆக்சுவலாக பதினான்கு உட்கயிறு வரக்கூடியது. இரண்டாம் நம்பர் வந்து நம்ம முறுக்கி போட்டிருக்கோம். ரெண்டு ரெண்டாம் நம்பர் ஆக்சுவலாக பார்த்தா தெரியும். ஒன்று ஒன்றை போட்டு ரெண்டாம் நம்பர் கொடுத்துருவோம். ஏன்னா இது வந்து ரொம்ப கம்மியாக சின்னதாக போடுவாங்க. ஆனால் இப்போ வந்து ஏரி குளங்கள்லாம் போடும்போது ரொம்ப சீக்கிரமாக அறுத்துக்கும் உள்கயிறு. அதனால் நம்ம இந்த சைஸ்லேயே கொடுக்குறோம். ஆனால் கடல் சைடு என்ன சொல்லுவாங்கன்னா, இதோட சின்னது போட்டோம்னா மீன் படும் அப்படின்வாங்க. ஆனால் ரொம்ப சின்னது போட்டோம்னா உடனே உடனே அவங்களால அறுத்துக்கிட்டுச்சுன்னா அவங்களால கட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி உள்ள பெரிய கயிறு போட்டுட்ருக்கோம். ஸோ வலையுமே வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப மகிழ்ச்சி. ஐயாவுக்கும் அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கட்டும். ஆறு பேட்ச் கொண்டது பார்த்தா தெரியும் உங்களுக்கு. எல்லாமே முறுக்கு கயிறு தான். இது எல்லாமே நம்மளாக மேக் பண்ணுறது தான். முறுக்கு கயிறுமே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுல நம்ம கயிறாக வாங்கி நம்ம திரிக்கிறது தான். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், வலையுமே ரொம்ப அழகாக இருக்கும். முடிஞ்ச ஐயா ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாக்கட்டும். வாழ்க யோகம், யோகம் அழட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.